100 நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக.
கிளிநொச்சி பெரிய பரந்தன் பாடசாலை மாணவர்கள் பாடசாலையில் குடிநீர் வசதியின்றி அல்லலுறுகின்றனர். இந்த மாணவர்கள் கிணறொன்றையும் நீர் தாங்கியொன்றையும் கோருகின்றனர்.
கடந்த வருடத்திலேருந்து பல முறை நான் இது பற்றி வேண்டுகோள் விடுத்த போதும் எமது பாடசாலைக்கான இந்த குடிநீர் பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை.
தம்புள்ளை வெவல வீதியின் தமனியாய சந்தியிலிருந்து அளவுல வரையான பகுதி பல வருடங்களாக புனரமைக்கப்படவில்லை.
සයිකලයකවත් පයින්වත් යන්න බෑ.
சைக்கிள் அல்லது நடந்து கூட இந்த வீதியில் செல்ல முடியாது. தேர்தல் காலங்களில் மாத்திரம் வருவார்கள். விரைவில் புனரமைப்பதாக கூறுவார்கள். எனினும் இன்று வரை இந்த வீதியில் எவ்வித புனரமைப்பும் இடம்பெறவில்லை.
தனமல்வில கிவ்ல கிராம மக்கள் பல வருடங்களாக சேறு கலந்த நீரையே குடிநீராக பயன்படுத்துகின்றனர். இதனால் கிராமம் முழுவதும் சிறுநீரக நோயாளர்கள் அதிகளவில் காணப்படுகின்றனர். இந்த நீரையே நாம் குடிக்கின்றோம். குடிப்பதற்கு நீரில்லை. பலரிடம் நாம் கூறிய போதிலும் எவரும் இதுவரையில் நடவடிக்கை எடுக்கவில்லை. 15, 16 வயதில் எமது பிள்ளைகள் நோயாளர்களாகி 18, 19 வயதில் உயிரிழக்கின்றனர்.
சிரித்த நாள் ஞாபகமில்லை, அழாத நாளொன்றே இல்லை. வாழ்க்கையின் நாளைய தினத்தை கட்டியெழுப்ப மக்கள் சக்தி 100 நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக. வாழ்க்கையை மாற்றும் இந்த உன்னத தருணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ள முடியும்.